வணக்கம். V H P news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
மதுரையில் சேதுபதி பள்ளியில் மகாகவி பாரதியார் பணியாற்றிய பள்ளியில் நாங்கள் படிப்பதற்கு எங்களுக்கு பெருமிதமாக உள்ளது. Thank you. நான் நான் நைன்த்து பி படிக்கிறேன். என் பேர் கருப்புசாமி.
வணக்கம். நான் மதுரை சேதுபதி மேல்நிலைப் பள்ளியில் பாரதியார் பணியாற்றிய பெரும் புகழ் கொண்ட பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறேன். பாரதி புகழ் ஓங்குக. பாரதியின் பல பெருமைகளை பற்றி உங்கள் முன் சிறு உரையாற்ற வந்துள்ளேன். பாரதி டிசம்பர் மாதம் பதினொன்றாம் நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தார். பாரதியோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி காலமானார். தன்மின் முப்பத்தி முப்பத்தி ஒன்பது வயதில் காலமானார். பாரதிக்கு பன்முக திறமை கொண்டவர். நாம் ஒரு பேச்சாளனை பார்க்க முடியும், ஒரு இதழாளனை பார்க்க முடியும், ஒரு ஆன்மீகவாதியை பார்க்க முடியும். ஆனால் பாரதியால் மட்டுமே தான் ஒரு இதழாளனாகவும் ஆன்மீகவாதியாகவும் ஒரு பேச்சாளனாகவும் பாரதியை மட்டும்தான் நம்மால் பார்க்க முடியும். அப்பேற்பட்டவர் பாரதி. பாரதியோ எட்டயாபுரத்தில் அரண்மனையில் புலவராக பணியாற்றினார். பாரதிக்கு பல திறமைகள் இருந்தது. ஆனால் பாரதியின் தேச பற்றுகள் மூலமாக முதலாளித்துவம் பாரதி அன்று வற்புறுத்தி அவரின் ஒரு தாக்கத்தின் மூலம் ஒரு புத்தகத்தை எழுத வைத்தது. அன்று எட்டயாபுரம் அரண்மனையில் புலவராக இருந்த இன்னொருவர் அந்த புத்தகத்தை கிழித்து விட்டார். இந்த செய்தி எட்டயாபுரம் மன்னனுக்கு கிடைத்தவுடன் எட்டயாபுரம் மன்னனோ அவரை பதவியிலிருந்து விலக்கினார். அப்புறம் மிக சில நாட்கள் கழித்து எங்களுடைய பள்ளி சேதுபதி மேல்நிலைப் பள்ளியில் பாரதி பணிக்கு சேர்ந்தார். பாரதியோ பல சிறப்புகளையும் இன்று ஆசிரியராக பணியாற்றிய ஒரே இடம் எங்களுடைய சேதுபதி மேல்நிலைப் பள்ளிதான். இங்கும் பாரதி பல கவிதைகளை உணர்ச்சி பொங்க சுதந்திரத்திற்காக இயற்றினார். அதற்கடுத்து பாரதியின் பாண்டிச்சேரியிலிருந்து பாரதியை இதற்காக எதற்காக சுதந்திர போராட்டத்திற்காக பாரதியை கைது செய்ய வந்த பொழுது பாரதி வேறொரு இடத்திற்கு சென்று அங்கும் பாண்டிச்சேரியில் சென்று அங்கும் பல சுதந்திரத்திற்காக பல கவிதைகளை இயற்றினார். அப்படிப்பட்ட பாரதிக்கு செல்லம்மா என்ற ஒரு மனைவியும் இரண்டு பெண் குழந்தைகளும் இருந்தது. பெண் சமூகத்திற்காக பெரும் புரட்சி ஏற்படுத்தியவர் பாரதி. அப்பேற்பட்ட பாரதியின் புகழ் ஓங்குக என்று கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம். என் பெயர் சு தமிழ்ச்செல்வன். பதினொன்றாம் வகுப்பு, சேதுபதி மேல்நிலைப்பள்ளி.
வணக்கம். V H P news செய்திகள். இத்துடன் V H P news செய்திகள் நிறைவடைந்தது.